இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் கனடாவில் நடைபெற்ற இந்திய சுதந்திர தின பேரணியின் போது இடையூறு செய்த காலிஸ்தான் ஆதரவாளர்கள் இந்தியாவிற்கே திரும்ப செல்லுங்கள் என முழக்கமிட்டு அராஜகம். ரஷ்யாவில் கேம்சாட்கா தீபகற்பத்தில் 7.0 ரிக்டர் அளவில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தை தொடர்ந்து எரிமலை வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரியில் 13 வயது பள்ளி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் NCC பயிற்சியாளர் கைது. NCC முகாமிற்கு சென்ற 13 வயது மாணவியை வன்கொடுமை செய்த பயிற்சியாளர் சிவராமன் கைது. தஞ்சை பாப்பா நாட்டில் இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் பெண் SI suspend. இளம்பெண்ணின் புகாரை ஏற்காமல் அலட்சியப்படுத்திய பெண் SI சூர்யாவை சஸ்பெண்ட் செய்து DGP உத்தரவு. நமது நோக்கம் தூய்மையான கொங்குநாடு விழிப்புணர்வு முகாமில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி கோவை வடக்கு மாநகர நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். ஃபாக்ஸ்கான் நிறுவனம் பேட்டரி ஆற்றல் சேமிப்பு அலகை தமிழ்நாட்டில் அமைக்க திட்டம். கோவை 54வது வார்டு வளர்ச்சி சக்தி நகர் கிழக்கு பகுதியில் தார் சாலை அமைக்கும் பணிகளை கோவை கிழக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் தனபால் அவர்கள் பார்வையிட்டார். கோவை மருதமலை திருக்கோவிலில் 10 கோடி மதிப்பில் நடைபெற்று வரும் வசந்த மண்டபம், லிப்ட், ராஜகோபுர படிக்கட்டுகள் புதுப்பிக்கும் பணி ஆகியவற்றை அறங்காவலர் குழு தலைவர் ஜெயக்குமார், உறுப்பினர் சங்கனூர் பிரேம், கனகராஜன் மற்றும் திருக்கோவில் துணை ஆணையர் செந்தில்குமார் ஆகியோர் ஆய்வு செய்து ஒப்பந்தக்காரர்கள் மற்றும் திருக்கோவில் பொறியாளர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்கி பணியினை விரைந்து முடிக்கும்படி உத்தரவிட்டனர். இன்று தீரன் தொழிற்சங்க பேரவை SS குளம் கிழக்கு ஒன்றிய ஆலோசனைக் கூட்டம் ஒன்றிய தொழிற்சங்க செயலாளர் R. Dinesh ஏற்பாட்டில் நடைபெற்றது. கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி தொழிற்சங்கம் அடுத்த கட்ட வளர்ச்சிப் பணிகள் குறித்து விவாதிக்கப்பட்டன. கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக ஒருங்கிணைந்த மாவட்ட தொழிற்சங்க பேரவை இணைச் செயலாளர் KVK Krishnakumar கலந்து கொண்டார். முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பு குறித்து ஒன்றிய இணையமைச்சர் சுரேஷ் கோபி கேள்வி. அணை இடிந்தால் யார் பொறுப்பேற்பது எனவும் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற அவர் பேச்சு. 1895இல் கட்டப்பட்ட அணை பாதுகாப்புடன் தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் உள்ளது. பழைய அணையால் கேரளாவுக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் இடித்துவிட்டு புதிய அணை கட்ட வேண்டும் என்பது கேரள அரசியல் கட்சிகளின் கோரிக்கையாகவும் உள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.